ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கதம் களி பிளவுஸோட லைனிங்கும் சேர்த்து வர ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர். இந்த ஆஃபர் ஏப்ரல் முப்பது வரைக்கும் மட்டும்தான். ஸோ ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக, எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்களோ நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்து டெலிவரி கொடுப்போம். நீங்கள் கதம் களி ப்ளவுஸை நீங்கள் லைனிங் வச்சும் தைச்சிக்கலாம், லைனிங் இல்லாமையும் தைச்சு. ஆனால் நாம் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா லைனிங்கோட ப்ளவுஸும் சேர்த்து நம்ம வந்து காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே வந்து சூப்பரான கலர்ஸும் மெட்டீரியலோட குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் கிடைக்கும். நீங்கள் லைனிங் இல்லாமல் கூட ப்ளவுஸை வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியல் தான், நல்லாவே இருக்கும். லைனிங்கும் வேணும் அப்படின்னா ஆஃபரில் உங்களுக்கு கொடுப்போம். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு ஸ்டாக் இல்லைனாலும் உங்களுக்கு வேறு வெரைட்டி வேறு டிசைன்ஸ் ப்ளவுஸும் நாங்கள் காட்டுவோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எப்போவுமே சாரீ வேர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காட்டன் ப்ளவுஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சம்மரில் வந்துட்டு லைனிங் ப்ளவுஸ் போடுறத விட இந்த மாதிரி கதம் கலையில் நீங்கள் சாதாவாக போடும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலருமே கலந்த மாதிரி தான் வரும். ஸோ சாரீ எந்த கலராக இருந்தாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும் போதும் அப்படின்னாலும் நாங்கள் தனியாக கொடுப்போம். இல்லை லைனிங் மட்டும் போதும் அப்படின்னாலும் நாங்கள் தனியாக கொடுப்போம். ஸோ இது வந்து காம்போ ஆஃபர் தான். உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் நாங்கள் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் வரும். அதே அளவு லைனிங்கும் ஒரு மீட்டர் தான் நாங்கள் காம்போ ஆஃபராக போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் கொரியரில் நாங்கள் ஒரு ப்ளவுஸ்னாலும் ஒரு ஒரு மீட்டர் லைனிங்னாலும் நாங்கள் தனியாக அனுப்புவோம். லைனிங்கோட மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்னு நான் போன வீடியோலேயே உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோ போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பிளாக் கலர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கவே நல்லா லுக்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சாரீனாலும் நீங்கள் வந்து அதை வேர் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து ரெட் கலர். ரெட் கலரில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து மல்டி கலரில் இருக்குது. சாரீ வந்து நல்லா ப்ளைனாக இருந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சம்மர்லலாம் நீங்கள் வெறும் ப்ளவுஸ் மட்டுமே லைனிங் இல்லாமல் வெறும் ப்ளவுஸ் மட்டுமே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி போடலாம். ஸோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ப்ளவுஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சுடுங்க. ப்ளவுஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர். அது வந்து நல்லா அகலமாகவும் இருக்கும். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு பத்தாமல் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அகலமும் சரி லென்த்தும் சரி நல்லா ஈக்குவலாக இருக்கும். உங்களுக்கு லைனிங்கும் இதே அளவு வந்துடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.